மகிழ்நன் பார்வையாளருக்கு வணக்கம். நம்முடைய இன்று மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சமூக பார்வையாளர் திரு கண்ணன் சத்திரியர் அவர்கள் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்பதற்கு பல வரலாற்று செய்திகள் உள்ளன. அரசியல் களம் குறித்து நம்முடைய ஆய்வுகளை அவரிடம் முன்வைப்போம். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு அரசியல் பரபரப்புல தேர்தல் முடிகிற ஒரு நிலையில இருக்கு. தமிழ்நாட்டுல எதிர்கட்சி தலைவர் கூட அமைதியா இருக்காரு. ஆனா பாஜகவுடைய தலைமை ரொம்ப ஆர்வமாகவும் அரசியல் வேகமாகவும் இருக்காங்க. பாஜகவினுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டுல எப்படின்னா இருக்கும்?
பாஜகவுடைய எதிர்காலம் என்பது தமிழ்நாட்டில் கடந்த காலங்களிலே தமிழ்நாட்டில் பாஜக என்று ஒரு வலுவான தளம் அமைந்துவிட்டது. ஆனால் இங்கு இருக்கின்ற திராவிட கட்சிகள் இன்னும் பல பல சில பல கட்சிகள் இங்கு தமிழகத்தில் பாஜகவுக்கு கால் ஊன முடியாது, பாஜக எந்த காலத்திலும் இங்கு வந்து அவர்களால் முத்திரை பதிக்க முடியாது என்ற தேய்ந்து போன ரெக்கார்டுகளை திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வரலாற்று உண்மையை இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது பாஜக என்பது ஆரம்பத்தில் ஜனக்கல்யாணம் என்று இருந்தது. அதற்கு பிறகு அதன் பரிமாண வளர்ச்சி தான் பாரதிய ஜனதா கட்சியாக என்ற கட்சி தோற்றுவிக்கப்பட்டது. தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் மாறி மாறி ஆட்சி வந்து திராவிட கட்சிகள் தான். அதிமுக, அதிமுக, திமுக இப்படித்தான் மாறி மாறி ஆட்சி செய்து வந்தன. அதே நேரத்தில் அவர்கள் எந்த தேர்தலிலும் தனித்து போட்டியிடவில்லை. ஏதாவது ஒரு கட்சியை கூட்டணி அமைத்து தான் போட்டியிடுவார்கள். கடந்த காலங்களில் எடுத்துக்கொண்டால் காங்கிரஸ் மூணாவது கட்சியாக இருந்தது. அந்த கட்சியை யாரோடு கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும் என்ற நிலை இருந்தது. அதே நேரத்தில் பாஜக பொறுத்தவரை கடந்த பல ஆண்டுகள பல தேர்தல்களில் அவர் தனித்தே தான் போட்டியிட்டு வந்தார்கள். தனித்தே போட்டியிட்டு வந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் சரி, அது பாண்டிச்சேரியில் நாற்பது தொகுதிகளும் அவர்கள் வேட்பாளர்கள் நிறுத்தி தாமரை சின்னத்தை நிறுத்தி கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கான வாக்கு விகிதம் பெரிய அளவில் இல்லை என்றால் கூட, அதாவது சிங்கிள் டிஜிட் சொல்வார்கள், ஆயிரம் இரண்டாயிரம் அப்படி அந்த மாதிரி வாக்குகள் தான் வாங்கினார்கள். இதை கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி கூட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலாம்
இப்போ அவங்க தோற்றம் பத்தி நீங்க சொன்னீங்க. இப்போ இன்னைக்கு இருக்க நிலைமையில அண்ணாமலை அவர் தலைமை தாங்குறாரு அந்த பிஜேபிக்கு. இப்போ அவங்களுடைய பரபரப்பு என்னன்னா, அடுத்த வரக்கூடிய சட்டமன்றத்திலேயே அவங்க வந்து ஆட்சி கைப்பற்றுன்ற மாதிரி பேசுறாங்க. இப்ப அது சாத்தியமா?
அதான் நான் வந்து சொல்றதுக்கு வரலாற்று உண்மைகள் சொன்னால்தான் இன்றைய காலகட்டத்தில் தெரியும். ஏனென்றால் பாஜக வளரவில்லை, பாஜகவுக்கு தமிழகத்தில் மக்கள் வந்து பாஜக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் சொல்லிக் கொள்கிறார்கள். அதற்காக தான் நான் வந்து ஒரு உதாரணம், அதாவது கடந்த கால வரலாற்றை சொல்லி சொன்னால்தான் தெளிவுபடும் என்பதற்காக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அன்றைய தினம் ஜெயலலிதா அவர்கள் தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தி ஆறு வரை அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அப்போது திமுக வந்து அந்த அந்த காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி துப்பா இங்கே வந்து ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூரில் இறந்தார், அந்த குண்டு வெடிப்பில் இறந்தார்.
இறந்து போறாரு.
அப்போது திமுக வந்து ஒரே ஒரு சீட்டு தான் வந்தார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் மட்டும்தான் துணை இருந்தார்.
மட்டும் வந்தாரு, துணை தொகுதி. ஆமா.
அதே போன்று பாமகவும் அன்றைக்கு தனியாக நின்று ஒரே ஒரு சட்டமன்ற பண்ருட்டி ராமச்சந்திரன் பண்ருட்டி வெற்றி பெற்றார். திராவிட கட்சிக்கு ஈவனாவே ஒரு தொகுதி திமுக என்பது போல ஒரு தொகுதி பாமக. அந்த நிமிடம் ராஜீவ்காந்தி அசாஸ்மெண்ட் மட்டும் நடக்கவில்லை என்றால் பாமக குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும்.
ம்
அன்றைய களம் அப்படியே தான் இருந்தது. அந்த நேரத்தில் தொண்ணூற்றி ஒன்றில் சொல்கிறேன், அதாவது தொண்ணூத்தி ஆறில் நடந்த நிலவரம் எப்படி பார்த்தீர்கள் என்றால் ஜெயலலிதா மீது மக்களுக்கு கடுமையாக அவர் மீது வெறுத்தார் வெறுத்துவிட்டார்கள். உதாரணம், அந்த தேர்தலை பார்த்த தொண்ணூத்தி ஆறு தேர்தலிலே காங்கிரஸ் விட்டு வெளியே தமாக என்ற கட்சி தோற்றுவிக்கப்பட்டு அவர் திமுகவுடன் கூட்டணி வைக்கிறார்கள். அப்போது ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையார் அந்த அப்ப நடந்த ஒரு சட்டமன்ற தேர்தலில் பர்கூர் தொகுதியில் ஜெயலலிதா அம்மையார் தோல்வி அடைகிறார். இன்னும் சொல்ல போனால் நம்மள முதலமைச்சராக இருக்க அதுக்கு முன்னாடி அதே பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக தான் இருந்தார். அவர் முதலமைச்சராக இருந்த காரணத்தால் அந்த தொகுதிக்கு இதுவரை அந்த அளவுக்கு அந்த தொகுதி மக்களுக்கு அவ்வளவு பெரிய காரியங்கள், அவ்வளவு பெரிய நற்காரியங்கள், அவ்வளவு திட்டங்களை செயல்படுத்தி அவர் அவ்வளவு திட்டங்களையும் பலன் பெற்றவர்கள் கூட அன்றைக்கு சாதாரண அந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண அந்த மெஜாரிட்டி கம்யூனிட்டி இல்லை, அவர் வந்து அது யானை காதில் எறும்பு புகுந்து விட்டது கலைஞரே சொன்னார்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சுகவனம் என்றவரை ஒரு கேண்டிடேட்டை போட்டு அந்த அம்மா தோற்கடித்தார். ஆனால் அதே நேரத்தில் அன்றைய தினம் அதிமுக நான்கு இடங்களில் வெற்றி பெற்றார்கள். அது அதுக்கு முன்னாடி திருநாவுக்கரசு அவர்கள் அதிமுக விட்டு விலகி விலகி அவர் ஒரு கட்சி நடத்தியிருந்தார்.
ஆமா.
அப்போது ஜெயலலிதா கூட தொண்ணூத்தாறில் அவருக்கு அவர் கூட்டணி வைத்தார். எனவே அவருக்கு அறந்தாங்கி தொகுதி கொடுக்கப்பட்டது. அந்த தொகுதியில் திருநாவுக்கரசு அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதுக்கு பிறகு கருப்பசாமி திருநெல்வேலி சங்கரன்கோவிலில் வெற்றி பெற்றார். அப்புறம் வந்து தாமரைக்கனி ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். அதே போன்று நாமக்கல்லில் சுந்தரம் என்று வெற்றி பெற்றார். நான்கு தொகுதி ஜெயலலிதா அம்மையாரே தோல்வி அடைகிறார்.
தோல்வி. ம்
அதே போன்று இன்னொரு ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், எப்படி தொண்ணூத்தி ஒன்னில் பாமக ஒரு சீட்டு, திராவிட கழக முன்னேற்ற கழகம் ஒரு சீட்டு என்பது போல இந்த தேர்தல் அதே மாதிரி தான் நடந்தது. எப்படி என்றால் அதிமுக நாலு சீட் என்பது போல அன்றைக்கு பாமக நாலு சீட்டுகள் தான் வெற்றி பெற்றார்கள். ஒன்று பேராசிரியர் தீரன் அவர்கள் ஆண்டிமடத்தில் ஜெயிச்சார். இன்னொன்று தாரமங்கலத்தில் கோவிந்தன் அவர்கள் வெற்றி பெற்றார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எடப்பாடியில் ஐ கணேசன் வெற்றி பெற்றார். விருத்தாசலத்தில் டாக்டர் கோவிந்தசாமி அவர்கள் வெற்றி பெற்றார்.
ஆமா.
அப்படி என்றால் ஈவனா, அதாவது திராவிட கட்சிகளுக்கு ஈவனா சளைத்தவர்கள் அல்ல அப்படி என்ற நிலையில் அந்த கட்சி வந்து அந்த பாமக வந்து வந்தது.
சமமாக. ம்
ஏன்னா வரலாற்று ஒன்று சொல்லுங்க, அதனால நீங்க பாஜக கேட்டதாக சொல்கிறேன். இதே மாதிரி தொண்ணூத்தாறில் பாமக நான்கு சீட்டு வந்தார்கள்.
ம் ம்
அவ்வளவு ஒரு அந்த அது ரஜினி வாய்ஸ் எல்லாம் திமுக அதிமுக. அன்றைக்கு பாஜக அவ்வளவு பெரிய அலையிலும் பாஜக ஒரு தொகுதி பத்மாபுரத்தில் வெற்றி பெறுகிறார்கள். ஒரு தொகுதியில் வேலாயுதம் என்றவர் வெற்றி பெற்ற சமீபத்தான் அவர் இயற்கை இயற்கை எய்தார் வந்தார் எய்தார்.
ஓ, ஒரு தொகுதியில் வெற்றி பெறும். ஆமா ஆமா. இப்போ ஆமா.
ஏனென்றால் தனித்து நின்றார்கள்.
ஓ
தனித்து நின்று அன்றைக்கு ஒரு சீட்டு வந்தார்கள். நீ பாமக கால் உண என்ன நான் சொல்வார்கள் என்றால், கன்னியாகுமரி என்பது பாஜகவுடைய அது அந்த ஆர் எஸ் எஸ் தோன்றிய இயக்கம் சொல்றாரு. நீங்க அதை வைத்து சொல்லக்கூடாது.
ஆரம்ப காலத்துல இருந்து.
அப்படி என்றால் திமுக என்று பல கோட்டை பகுதி இருக்குது. கலைஞரே வந்து தொண்ணூத்தி ஒரு சீட் தானே ஜெயிக்கிறாரு.
ஆமா.
அப்ப நீங்க அந்த கணக்கு தான் போடணுமே தவிர அவங்களுக்கு வந்து அந்த கன்னியாகுமரி மட்டும் அவங்களுக்கு செல்வாக்கு அப்படின்னு தேர்தல் வரும்போது சீட்டு எண்ணிக்கை தான் நம்ம சொல்ல வேண்டும். இது நடந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி சட்டம் அப்ப கலைஞர் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர் இருக்கார்.
முதல்வரா பண்ணிட்டு.
அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வருகிறது.
ம்.
சட்டமன்ற தேர்தல் வரும்போது அப்ப என்ன ஆகுது என்றால் ஜெயலலிதா ஏதோ இன்னொரு வேடிக்கை என்னன்னு சொன்னால் தொண்ணூத்தி ஆறு ஜெயலலிதா அம்மையார் தோல்வி அடைந்த உடனே அந்த கட்சியின் முன்னணி தலைவரால் அவரை விட்டு வெளியேற்றார்கள்.
வெளில போயிட்டாங்க.
கண்ணப்பன் போன்றவர்கள், எஸ் எஸ் போன்றவர்கள் பல பேர்கள் நீ அதிமுக தேருமா என்ற நிலை இருந்த நேரத்தில் அன்றைக்கு தொண்ணூத்தி ஆறில் மத்தியில வந்து பாஜக திமுக ஆதரவற்ற கட்சி தான் அங்கு ஆட்சியில் இருந்தார்கள்.
ம் ம்.
முதல் தேவகவுடாவை பிரதமராக கொண்டு வந்தார்கள். அப்புறம் ஐக்கிய குஜராத் கொண்டு வந்தார்கள்.
குஜரால் வந்தாரு.
அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா ஜெயின் கமிஷனுடைய ஒரு டெல்லியில வந்து ஜெயின் கமிஷனுடைய நீதிமன்றம், தனியார் நீதிமன்றம், தனி அதாவது தனி நீதிமன்றத்தில் தனி நீதிமன்றத்தில் ஜெயின் கமிஷன் விசாரணை நடந்தது.
அறிக்கை ஆணையம் ஜெய் ஜெயின் கமிஷன் ஆணையம்.
அன்றைக்கு கலைஞர் அவர்களை கூண்டில் ஏற்றி வாழப்பாடியார் அவர்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டார்கள். கேள்வி கேட்டோடனே அந்த விடுதலை புலிகள் இயக்கம் வளர்வதற்கு இவர் கலைஞர் தான் காரணம். சர்க்காரியா காலனி, சர்க்காரியா கோடம்பாக்கம் சர்க்காரியா காலனியில் பத்மநாபன், ஸ்ரீ பத்மநாபன் என்று அப்போ கலைஞர் ஆட்சியில் இறக்கப்பட்டார்.
ஊழல். ஆ
அவர் வந்து சுட்டு கொலை பண்ண சொன்னாங்க. அந்த குழுக்கள் குழு நடந்தது. அப்போ இவர் தான் அவங்களை தப்பிக்க விட்டாருன்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வந்து அந்த குற்றச்சாட்டுகளை க கலைஞர் வாழப்பாடியார் அவர்கள் கலைஞர் குறு குறு கேள்வியெல்லாம் கேட்ட பிறகு அவரை வேற்று கொட்டி அப்போது என்னாச்சுன்னா திமுக உடனே என்பது சென்ற ஒரு ஒரு வந்ததால அப்போது அங்கு காங்கிரஸ் வந்து வெளியில ஆதரவு கொடுத்தார்கள் அவர்களுக்கு.
வாழப்படும். ம் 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 ஜனதா தளத்துக்கு அது தராங்க.
பாஜக வரக்கூடாதுன்றதுக்காக பாஜகவுக்கு வந்து ஆமா அதான் இது ஜனதாதளம், அதான் மதசார்பற்ற ஆதரவு கொடுக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆமா
முதல்ல வந்து தேவகவுடா வேட்டி கட்டிய மனிதர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஒரு பிரதமர் சேர்ந்தார், யாரும் மூப்பனரையும் கலைஞரையும் சொல்லி தான் சொன்னார்கள்.
ஆமா.
அப்ப என்னாச்சுன்னா அதுக்கப்புறம் ஐக்கிய குஜராத் வந்தார். அப்போது காங்கிரஸ் ஜெயின் கமிஷனருக்கு திமுகவை கூட்டணியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போ கலைஞர்கள் ஒரு ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் இல்ல, ஒரு நாள் கூட அந்த கூட்டணி விட்டு விலக மாட்டேன் என்று சொன்னதால் அப்போது அங்கு ஆட்சி கலைக்கப்பட்டது.
ம் ம்
ஆட்சி கலைக்கப்பட்டதால் தொண்ணூத்தி எட்டில் தேர்தல் வருகிறது.
ம்
தொண்ணூத்தி ஆறில் பார்லிமெண்ட் தேர்தல், தொண்ணூத்தி எட்டுல ஏன் தேர்தல் வந்தா இந்த காரணம் வந்து அப்போ தொண்ணூத்தி எட்டில் தொண்ணூத்தி ஆறு ஜெயலலிதா கட்சியை பிளவுபட்டிருக்கிறதில் தொண்ணூத்தி எட்டில் ஜெயலலிதா அம்மையார் யாருக்கு வாக்கு கேட்கிறார் என்றால் பிஜேபி தான் அழைச்சிருக்கிறார். அப்போது பார்லிமெண்ட் தேர்தல் மட்டுமே வருகிறது.
ஓ ஆ
அப்போது ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய்க்கு பாஜக கூட்டணி வைத்து வாஜ்பாய்க்கு ஓட்டு கேட்கிறார். இன்னும் சொல்ல போனால் அந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா பாமக பாமகவுக்கு யானை சின்னம் இருந்தது, யானை சின்னம் தேர்தல் அங்கீகாரம் போய்விட்டது.
ம் ம்
அதுக்கு பிறகு அந்த சின்னம் வந்து கன்சிராம் கட்சிக்கு அகில இந்திய கட்சி என்றால் அவங்களுக்கு அந்த சின்னம் போய்விட்டது.
ஆமா
அதே மாதிரி இவருக்கு வைகோவுக்கு அப்போது கொடை சின்னம் இருந்தது, கொடை சின்னமும் அங்கீகாரம் போனதால் அவருக்கும் சின்னம் போய்விட்டது.
ஆமா. அதுக்கப்புறம் தான் பம்பரம் அவருக்கு வருது.
அப்போது ஆமா ஓகே, அப்ப என்னாச்சுன்னா எல்லோருக்கும் கட்சி அங்கீகாரம் போய்விட்டது. அப்போ ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்றால் ஐந்து சீட்டு பாமகவுக்கு, ஐந்து சீட்டு மதிமுகவுக்கு, ஐந்து சீட்டு பாஜகவுக்கு, ஒரு சீட்டு வாழப்படையாருக்கு, ஒரு சீட்டு சுப்பிரமணிய சாமிக்கு என்று கொடுத்துவிட்டு மீதி தொகுதியில் நிற்கிறார்.
ஓ
அன்றைக்கு இருபத்தி ஒன்பது பார்லிமெண்ட் தொகுதிகளில் அந்த கூட்டணி வெற்றி பெறுகிறது. பாமக ஐந்தில் நான்கு வெற்றி பெறுகிறது, மதிமுக மூன்றில் ஐந்தில் மூன்று வெற்றி பெறுகிறார்கள், பாஜக ஐந்தில் மூன்று வெற்றி பெறுகிறார்கள், வாழப்பாடியார் மலர் அப்ப வந்து ஆப்பிள் சின்னத்தில் நின்று வெற்றி பெறுகிறார்கள்.
வெற்றி பெற்று
நீங்க சொல்றீங்கெல்லாம் சின்னத்தை பற்றி சின்னம் நல்லா என்றால் மக்கள் அதை ஓட்டு போட மாட்டாங்கன்றீங்க. அன்றைக்கு கை சின்னத்தில் நின்ற வாழப்பாடியார் அவர்கள் மாமழ சின்ன சாரி ஆப்பிள் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார்.
ஆப்பிள் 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 சின்னத்துக்கு
அதே சுப்பிரமணிய சாமி அவர்கள் ஏர்மன் சின்னத்திலும் மதுரையில் வெற்றி பெற்றார்.
ம்
இதெல்லாம் அப்போது விழுந்து போன அதிமுகவுக்கே துருப்பாக இருந்தது, கரை சேர்வதற்கு துருப்பாக இருந்தது பாஜக என்ற வரலாறுலாம் இன்றைக்கு மறைத்துவிட்டு பேசுகிறார்கள்.
உயர் கட்சி
அதோட இன்னொரு வேடிக்கை என்னவென்றால், அந்த நேரத்தில் தொண்ணூத்தி எட்டில் கலைஞர் அவர்கள் சொன்னது பண்டார பரதேசிகள் இங்கு இடமில்லை என்று சொன்னார், பிஜேபி சொன்னார்.
ம் பிஜேபி
அதே பதிமூணு மாதங்களில் இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் சொன்னார்.
ம்
அப்போது திமுக ஆட்சியில் இருந்தது. அந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து பல பல காரணங்களை சொல்லியிருக்கலாம். அவங்க வந்து வெளிப்படையாக சொல்லாமல் அவங்க வந்து பிஜேபிக்கு நெருக்கடி கொடுத்து திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
ஓ ஆ ம் ம்
பிஜேபி ஆட்சி திமுக ஆட்சியை அவர்கள் கலைக்கவில்லை பாஜக. அதனால் அந்த அம்மையார் என்ன பண்ணார்கள் என்றால், சுப்பிரமணிய சுவாமி ஒரு டீ பார்ட்டி வச்சு டெல்லியில அப்புறம் என்னாச்சுன்னா இந்த அம்மா நம்ம நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வராங்க.
ஏ
கொண்டு வந்து பதிமூணு மாசத்துல பாஜக ஆட்சி கலைக்கப்படுகிறது, நம்பிக்கை தீர்மானம் தோல்வி அடையுது.
கலையர் ம் ஆமாம்
உடனே அடுத்து தேர்தல் வரணும் இல்லையா?
ஆமாம் ம்
அப்போ தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயலலிதா அப்பா இந்த கூட்டணி பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் வந்து கூட்டணி வைக்கிறாங்க.
ஓ ம்
எந்த பண்டம் பண்டார பிரதேசிக்கு தமிழ்நாட்டில் இடையூறு என்று சொன்னாரோ அதே கலைஞர் அவர்கள் தான் தொண்ணூத்தி ஒன்பதில் பாஜகவுடன் உறவு வைக்கிறார்
ம் ம் உருவாக்கிறார். ம்
உறவு வைக்கிறார் உறவு வைத்து அப்போது காங்கிரசும் திமுகவும் சாரி காங்கிரசும் அதிமுகவும் சேர்ந்து ஒரு பன்னெண்டு பதினோரு பன்னெண்டு சீட்டுகள் வருகிறார்கள்.
ம் தமிழ்நாட்டில்.
மீதி இவங்க தான் இவங்க தான் தமிழ்நாடு மீதி வந்து இவங்க கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல மீண்டும் வாஜ்பாய் பிரதமராக வருகிறார்.
ம்
அப்போது ஐந்து கடந்த ஐந்து வருடங்கள் திமுக பாஜகவோட கூட்டணி இருந்து நல்ல வலுவான இலாக்காக்களை வாங்கி ஐந்து வருடம் இருந்தார்கள். அதோட இன்னொன்று இப்ப நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன், இன்னொன்று சொல்கிறேன். அப்போது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்னில் சட்டமன்ற தேர்தல் வருகிறது.
ம் ம் ம்
அப்போது தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி தான் திமுக இருக்கிறது, பாமக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருந்தது.
ஆமாம் இருக்கு. ஆ
அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் அந்த கூட்டணி விட்டு விலகி அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறார். யாரு? மருத்துவர் அவர்கள் அன்பு வைக்க வைக்கிறார்.
மருத்துவர். ஆ ஆ பாமக. ஆ
அப்போது பார்த்தீங்கன்னா இதுதான் நீங்க நான் நினைக்கணும், இங்க கால் விட முடியாது அப்படின்னு சொன்ன கலைஞர்
ம்
பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் பாமகவுக்கு இருபத்தி ஏழு சீட்டுகளை கொடுக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்னில்.
ம் ம் ஓ ஆ ஆ ஆ ம்
ஆனால் இங்குதான் பாஜகவுக்கு காலை ஒண்ணு பாஜக தான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லும்போது கலைஞர் இருபத்தோரு சட்டமன்ற உறுப்பினர் சீட்டை கொடுத்தார் பிஜேபிக்கு.
பிஜேபிக்கு. ம் ம்
இதெல்லாம் வரலாறு தெரியாமல் பல பேர் பேசலாம்.
ம் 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 ம்
என்றைக்கோ வளர்ந்து விட்டது. கலைஞர் அவர்களே அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜாதி கட்சிகளை வந்து ஏசி சண்முகம் தலைமையிலான ஒரு கட்சி, புதிய புதிய நீதி கட்சி, அப்புறம் வந்து முத்துரைய சமூக சமூகத்தை சேர்ந்த கூப்பா கிருஷ்ணன் தலைமையிலான புதிய பூமி ஒரு கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணப்பன் வந்து மக்கள் தேசிய அவர் யாதவ சமுதாய அது சமுதாய சமுதாயத்தை முன்னிலைப்படுத்திய கட்சி.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி திருமாவளவன் அந்த கூட்டணியில் இருந்தார், கிருஷ்ணசாமி இருந்தார். அன்றைக்கு திருமாவளவனுக்கு எட்டு சீட்டு சட்டமன்ற தொகுதிகள்.
எட்டு எட்டு சட்டமன்ற தொகுதி.
ஆமா, அது பாஜகவுக்கு இருபத்தோரு தொகுதிகள்.
ஆ ஆ ஆ இருபத்தொன்னு. ஆ ஆ
இதுதான் நீங்க வேடிக்கை பார்க்கணும். இங்கே காலே கூடாது என்று சொன்ன கட்சிக்கு கலைஞர் இருபத்தோரு சீட்டுகளை கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ
ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு எட்டு தொகுதி, கிருஷ்ணசாமிக்கு பத்து தொகுதிகள்.
எட்டு. ஆ ஆ ம்
அப்போ அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு திருமாவளவன் மங்களூர் தொகுதி, அன்றைய தொகுதி மங்களூர், இன்றைய தொகுதி திட்டக்கூடியது.
ஆ ஆமா ஆமா.
அந்த அன்றைக்கு எட்டு தொகுதியில் நின்று அவர் உதயசூரியன் சென்று வெற்றி பெறுகிறார்.
ம் ம் ஓ, அப்பவே உதயசூரியன் தான் நிக்கிறாரு.
உதயசூரியன் வெற்றி பெறுகிறார்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் திமுகவுக்கு பிணக்கு ஏற்பட்டது காரணத்தால இருபத்தி ரெண்டாயிரம் சாரி ரெண்டாயிரத்தி நாலுல சாரி ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி நாலுல அவர் வந்து பிணக்கு வந்து உதயசூரியன் சின்ன நேரத்தை ரிசைன் பண்றார்.
ம் ஆ சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற.
ரிசைன் பண்றார். இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் அவர்கள், இன்றைக்கு கணேசன் அவர்கள் இருக்காரு.
ம் ம் ஆமா.
அன்றைக்கு திட்டக்குடியில் சாரி இன்றைக்கு திட்டக்குடி அன்றைய மங்களூர் தொகுதியில் தான் அந்த இடத்தில் இருந்தால் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
மங்களூர். ஆ கணேசன்.
கணேசன் இன்றைக்கு அமைச்சராக கணேசன். இப்போது அது திட்டக்குடி தொகுதியாக மாறிவிட்டது. இன்னொன்று நீங்கள் சொல்லலாம், இன்றைக்கு பாஜகவோட கூட்டணி வைக்காத அரசியல் கட்சிகள் ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான்.
ம்
ஒன்று காங்கிரஸ், இன்னொரு இடதுசாரி கட்சிகள்.
ஓ
பாஜகவுடன் எல்லா கட்சியும் கூட்டணி எப்படி நீங்க கேட்கலாம்.
ம் ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் ரெண்டாயிரத்தி ஒண்ணு நான் சொன்னேன் அல்லவா, ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேசிய ஜனநாயக கூட்டணி தான்.
ஆமா. ஆ ஓ ஆ
திமுகவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அங்கம் வைக்கிறது, பாஜக அங்கம் வைக்கிறது.
ஆ ம் அப்ப அவங்க கூட்டணி தான் இருக்காங்க பிஜேபியோட. ஆ ஆ
அந்த கூட்டணியில் திருமாவளவன் அங்கம் வகிக்கிறார்.
ஓ ஆ ஆ
நீங்கள் தான் மதவாத கட்சி என்று சொல்கிறீர்கள்.
ஆமா.
பாஜக வந்து அது வந்து இந்து மத அடிப்படை கட்சி.
மத அடிப்படையான கட்சி. ஆ ஆ
நீங்கள் ஏன் அந்த கூட்டணியில் இடம்பெற்றீர்கள்?
ஆமா.
பாஜக இருக்கிற கூட்டணியில் இடம்பெற இல்லாமல் போயிருக்கலாமே.
போயிருக்கலாம். ஆ ஆ
அதோட இன்னொரு வேடிக்கை, மூப்பனாரும் பாசனும் பிரிக்கவே முடியாது,
ம் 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 ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் பிரிக்க முடியாது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் என்னன்னா, எந்த ஜெயலலிதா வைத்து நாம் தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாக்குற ஊழல்வாதியோ அந்த கட்சியோடு நீ கூட்டணி வைத்தது ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஜனநாயக காங்கிரஸ் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார்.
ம் உருவாச்சு. ஆ ம் பாசி தொட தொடங்குறாரு. ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஐ வள்ளல் பெருமாள்.
தொடங்கி ரெண்டு சீட்டுகளை வாங்குகிறார். ஒரு சீட்டு வந்து சிதம்பரம், அங்க வந்து வள்ளல் பெருமான் நடத்துகிறார். இன்னொரு சீட்டு ரங்கநாதன். ஆமா, இளைய பெருமாள் வேற, நீங்க வள்ளல் பெருமான் வந்து இளைய இளைய பெருமாள்.
ஆ ஆ இளைய ஆ ஆ ஆ
இளையபெருமாள் காங்கிரஸ் தலைவர் இருந்தார். அப்புறம் சமுதாய கட்சி ஆரம்பிச்சார்.
ஆமா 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 ஆ ஆ ஆமா.
அவர் பாபா கூட அலைன்ஸ் வச்சார். நீங்க நான் சொல்வது வந்து வள்ளல் பெருமான்.
ஓஹோ, சரி சரி. ஆ ஆ
அவர் காங்கிரஸ் வந்து வள்ளல் பெருமானுக்கு சிதம்பரம் தொகுதி, ரிசர்வ் தொகுதி, புரசைவாக்கத்தில் ரங்கநாதன்.
ம் ஆ இங்க இப்ப இப்ப திமுக இருக்காரு.
ஆமா. அப்ப இரண்டு பேருமே உதயசூரிய சின்னத்தை தான் நின்று வென்றார்கள் வென்றார்கள்.
ம் ஓ ஆ
பாஜக மட்டும்தான் அன்றைக்கு நின்ற அனைத்து கட்சிகளும் உதயசூரிய சின்னத்தில் நிற்கிறார்கள்.
ஏ.
பாஜக மட்டும்தான் தாமரை சின்னத்தில் நிற்கிறது.
ஓ, அப்போ அந்த கூட்டணியில இருந்தாலும் அவன் தனியா தான் நிக்கிறாங்க.
ஆமா, நிற்கிறார்கள்.
ஆ ஆ
ஆனால் உதயசூரிய சின்ன நின்றால் மூன்று பேர்கள் ஜெயிக்கிறார்கள் சின்னத்தால்.
ம் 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 ஆ ஆமா, வள்ளல் பெருமான், அப்புறம் ரங்கநாதன்.
ஒன்று சிதம்பரம் இளைய பெருமாள், சாரி வள்ளல் பெருமாள், ஒன்று ரங்கநாதன்.
ஆ ஆ ஆ
ஆனால் தாமரை சின்னம் நான்கு தொகுதியில் வெற்றி பெறுகிறது.
ஓ ஆ ஆ ஆ ஆ
நான்கு தொகுதியில். நீங்க சொல்கிறீர்களே, நீங்க பாஜக, நீங்க உதயசூரிய சின்னம் மக்கள் அறிஞ்ச சின்னம், உங்களோட இண்டிபெண்டன்ட் சின்னம் நிற்கல, எல்லாம் உதயசூரிய சின்னம் அரசு சேர முடியாது.
ஆமா. ஆ
ஆனா பாஜக தன்னுடைய சொந்த சின்னத்தில் நிற்கிறார்கள்.
ம்
சொந்த சின்னத்தில் நின்று நான்கு தொகுதியில் வெற்றி பெறுகிறார்கள். ஒன்று மயிலாப்பூரில் லட்சுமணன் அவர்கள் ஜெயிக்கிறார்கள்.
ம் ம் எச் ராஜா.
இன்னொன்று காரைக்குடியில் ராஜா அவர்கள் ஜெயிக்கிறார்கள். ஆமா.
ஆ ஆ
இன்னொரு மயிலாடுதுறையில் ஜெயவீர பாண்டியன் ஜெயிக்கிறார். அவர் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர்.
ஓ ஆ ஆ சரி சரி.
அதே போன்று தனியில் அங்கு வந்து ஒரு தனி சாரி வந்து முரளி முரளி முரளிதாரசன் ஒருத்தர் ஜெயிக்கிறார்.
ஓஹோ, சரி சரி.
நான்கு தொகுதியார்கள்.
ம் ம்
இவர் இவர் ஜெயிச்சது வந்து திருமாவளவன் உதயசூரிய சின்னம்.
ஆ ஆ
இவருக்கு சிதம்பரம் அவர் ஜனநாயக காங்கிரஸ் ஜெயிச்சது உதயசூரிய சின்னம்.
அவங்க மூணு வந்து அதுவும் உதயசூரியன் சின்னம் தான். ஆ
அப்படி என்றால் தமிழ்நாட்டில் பிஜேபி என்றைக்கோ கால் ஊனிவிட்டது அப்படிதான் அர்த்தம்.
ஏற்கனவே வந்து ஆமா, அவங்க சின்னத்தோட அறிமுகமாகி ஜெயிச்சிடுறாங்க.
ஆகுது. ஆனால் இவர்களுக்கு தேவை என்றால் பாஜக அக்கறையில் வைத்துக் கொள்வார்கள்.
ஆ ம் ஆமா.
மதம் என்று பேசுவார்கள், மதவாதம் என்று பேசுவார்கள். இவருக்கு வசதி ஏற்றப்படும்.
ஆ ஆ ஆ
அப்படி அப்படி இல்லை என்றால் இவர்கள் வசதி அதெல்லாம் மறந்துவிடுவார்கள். தமிழக மக்கள் வந்து ஏதோ முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் மறந்து மறதின்ற இதுல
எதுவும் தெரியாது இன்றைக்கு வந்து. ஆனா இது என்னன்னா, இன்றைக்கு கூட தவறா நினைக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் கூட ஒரு மகிழ் அன்பன் ஒரு யூடியூப் சேனல் வச்சு பிரமாதம் பண்றீங்க. ஆனா என்ன சொல்ற பழமொழி சொல்றாங்க, இது அம்பலத்தேராது சிறு துளி பெருவெள்ளம், அது நல்லா பண்றீங்க. ஆனா இன்றைக்கு பெரிய மீடியாக்கள் எல்லாம் பல வரலாற்று உண்மைகளை மக்களுக்கு சொல்வது கிடையாது.
மற மற எத்தனை போக மாட்டாங்க.
இது போன்ற பெரியாளர்கள் நெறியாளர்களும் கேள்வி கேட்பாரு.
ஆ
அதில் கலந்து கொள்கின்ற அரசியல் கலந்து கொண்டு பங்கேற்பவர்களும் இது போன்ற விஷயங்களை சொல்வது கிடையாது.
ஓகே.
இதையெல்லாம் இந்த வளரும் சமுதாயத்துக்கு இதெல்லாம் கொண்டு சென்றால்தான் மக்களுக்கு தெரியும், ஓ இப்படியெல்லாம் இருந்திருக்கிறது, புரியுதுங்களா?
ம் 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 ஆமா,
எனவே அப்படி என்றால் ப சிதம்பரம் ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்ததை எதிர்த்து ஜனநாயக காங்கிரஸ் ஆரம்பித்தார்.
வெளியில போனவர் தான். ஆமா
அப்படி என்றால் மதவாத பாஜக கட்சியை கூட்டணியில் நான் இடம்பெற மாட்டேன் என்று வெளியேறி இருக்கலாம் இல்லையா?
ஆமா, கரெக்ட் தான்.
மூப்பனார் வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சு தனி கட்சி கொண்டாந்தார்.
போட்டார். ஆ ம் ம்
அப்படி என்றால் கொள்கை கோட்பாடு உள்ள சிதம்பரம் இது மதவாத கட்சி பாஜக, இந்த இந்த கட்சி அங்கமே இருக்க கட்சியில் நான் இடம்பெற மாட்டேன் சொல்லியிருக்கலாமே.
ம் சொல்லிடலாம். ஆ
ஆனால் மக்களை முட்டாள் என்று நினைக்கிறார்கள். இவர் வசதியேற்றால் போல் இவர் வந்து எனவே பாஜக பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டில் நல்ல முறையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அரசியல். ஆ
பிரதமர் வேட்பாளரை முன்னிலைப்படுத்தினால் மட்டும்தான். அதே மாதிரி இந்த தேர்தலில் அதுதான் வரேன் நான், நீங்க கருத்துக்கங்க. இந்த தேர்தலில் மூன்று அணி தமிழ்நாட்டில், சீமானை விட்டுருங்க, அவர் வந்து சீமான் வந்து என்னன்னா ரெண்டு அணிகள் இருக்கும்போது மூணாவது அணியா ஓட்டு போட்டாங்க.
ம்
ஏன்னா ரெண்டு பேரும் வேணான்ட்டு போட்டாங்க.
ம் ம் ஆமா.
ரெண்டு காயத்துக்கு மருந்து போடுறவங்க தான் மக்களுக்கு போடுவாங்க.
ம் ம்
காயப்பட்டிருக்கான் மக்கள், காயனா இந்த ஆட்சியால பல்வேறு கட்டண உயர்வுகள் பாதிப்பட்டிருக்கான்.
பாதிக்கப்பட்டவங்க. ம்
அவனுக்கு யாராவது மருந்து தர மாட்டாங்களா எதிர்பார்க்க.
ஆமா.
அந்த மருந்தை வந்து கரெக்டா அண்ணாமலை யாருக்கு தடவதால அண்ணாமலைக்கு இன்றைக்கு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், சோசியல் மீடியாக்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லா மீடியா அவர் வந்து சில நேரங்கள்ல கொஞ்சம் ஆட்சியாவே பத்திரிகையாளர்கள் பேசுறாரு. ஆனா இருந்தாலும் அவர் பேட்டியை தவிர்க்க முடியல. ஏன் தவிர்க்க முடியலன்னா இன்னைக்கு வியூவர்ஸ் அவருடைய பேட்டி தான் இன்றைக்கு அதிக அளவில் பாக்குறாங்க.
ஆமா.
அது ஏன்னா அவர் கருத்தை ஏற்கிறார்கள் ஒன்று இருக்கட்டும், அது எதிர்கட்சிகளே என்னடா இருந்தாலும் பொழுது கட்டுறான் எல்லாமே.
ம் ம்
நீங்க என்னதான் ஒரு அரசு என்னதான் இருந்தாலும் நான் நீங்கள் நானும் ஒரு இயக்கத்தை சார்ந்தவரா ஒரு கட்சி அனுதாபம் இருந்தா கூட சூட ஆட்டா கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வரும், மது மது அடிக்கிறான், மது அடிக்கிறார் அப்படிதான் வரும்.
ஸோ ஊடகத்தை சரியா பயன்படுத்துறார். ஆமா ஆமா.
அது வந்து அதனால இன்னைக்கு மோடியுடைய செல்வாக்கு,
ஒரு எதிர்கட்சியா செயல்படுறார். ம் அண்ணாமலையுடைய.
அண்ணாமுடைய அவருடைய அண்மை கால அரசியல் நிகழ்வுகள், அவர் வந்து சரியான எதிர்கட்சி இது பண்றதால அதே திராவிட முன்னேற்றங்கள் அவர் கண்டு பயப்படுறாங்க ஆட்சியாளர்களே.
ம் ம்
பல பேர் வந்து அவரை பத்தி நம்மளை பத்தி பேசாதீங்க, ஏன் பேசி விளம்பரம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
விளம்பரம் இல்லை, அவர் சொன்ன மாதிரி மறுபடியும் ஒரு அதுக்கேற்ற சரியான பொறுப்பான அடிச்சிடுறாங்க.
ஆ ஆ பதில். ஆமா ஆமா. ஆ
அதனால இருந்தாங்க. அதனால அண்ணாமலை என்பது வந்து பாஜகவுக்கு இன்னைக்கு வந்து பெரிய ஒரு பெரிய சக்தி தான். அவருடைய கணக்கு என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும் மக்கள் நினைக்கிறார்கள். அந்த மாற்றத்தை பாமகவும் நினைத்தார்கள், தேமுதிகவும் நினைத்தார்கள்.
ம் ம்
ஆனால் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒண்ணு நீ அவரை சேர்த்து காலி பண்ணு, நான் நானே இல்லை நீ என்ன காலி பண்ணு, மூன்றாவது ஒரு சக்தி வரக்கூடாதுன்னு தான் பண்ணாங்க.
ம் வரக்கூடாதுன்றதுல.
இது வந்து இவங்க தெரியாம.
நன்றி. நான் எனக்கு கிட்டத்தட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டீங்க. மீண்டும் ஒரு வலைவலியில் சந்திப்போம். நன்றி.